கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். இரண்டிலே சனி வருகிறார் என்றால் குருங்கிறவர் அவ்வளவு புண்ணியமான ஒரு ஆள். அவர் வீட்டில் இருந்தா எந்த தோஷமும் இல்லை என்று சொல்லுகிறார்.
இவங்க பெரியவங்க சின்னவங்கலாம் பார்க்க மாட்டாங்க, நியாயத்துக்கு கட்டுப்படுற ஆட்கள். நிறைய நேரத்தில் இவங்க பெரியவங்களோட கிளாஷஸ் ஆகும். அப்போ என்ன நடக்கும், அவங்க தவறு செஞ்சுருப்பாங்க. இப்போ பிரித்து பிரித்து பார்ப்போம். திருமணம் எப்படி இருக்கும், வேலை, தொழில், படிப்பு, மாணவர்கள் தொழில், படிப்பு, சொத்து விஷயங்களை தெளிவாக பார்த்து.
எந்த ஒரு தப்பு எங்கே நடந்தாலும் அதை தட்டி கேட்கக்கூடிய ஒரு தைரியம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இருக்குங்க. ஞாபக சக்தி அதிகமாக இருக்குங்க. எல்லாத்தையும் மதிக்கக்கூடிய குணம் இவங்களுக்கு இருக்கும். இவ்வளவு சிறப்பான இந்த கும்பராசிக்காரங்களுக்கு கடந்த அஞ்சு வருஷமாக
உலகெங்கிலும் இருக்கும் Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் இரண்டாம் வீட்டிலே சனி பகவான் வருகிறார். இரண்டிலே சனி வருகிறார் என்றாலே மன மகிழ்ச்சி தான். ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, ஆக்கப்பூர்வமான விஷயங்கள்லாம் நடக்க போகுது. உங்கள் குடும்பத்திலே மகிழ்ச்சியும் ஒரே ஒரு ஒரு ஆனந்தமும் ஏற்பட போகிறது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? நல்லா புரிஞ்சுக்கோங்க, சனி கொடுத்தா தடுக்க ஆளே கிடையாது.
உங்கள் ஜென்ம ராசியில் இருந்த சனி பகவான் விலகி இரண்டாம் ஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ பன்னெண்டாம் அதிபதியும் ராசி அதிபதியுமா ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இதில் நடக்க போகிற அற்புத பலன்கள். இது மட்டுமா, குருபார்வை வரப்போகுதுங்க. சனி பயிற்சிக்கு அப்புறம் குருபார்வை வருகிறது. உங்கள் ராசிக்கு ராகு பகவான் வரப்போகிறார். அப்போ ராகுங்கிறது ஒரு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி, நிறைய விஷயங்கள் வரப்போகிறார். அவர் கொடுக்க போகிற விஷயங்கள் ஒன்று ஒன்றும் தெள்ள தெளிவாக பார்த்துக்குவோம்.
அந்த ஏழு வருஷமாகவே சொல்லாங்க, ஏகப்பட்ட பிரச்சனை, ஏதாவது ஒரு தடங்கள், எதை தொட்டாலும் அது வந்து என்னங்க சரியாகவே முடிய மாட்டேங்குது அப்படின்னு ஒரு ஏக்கம் இவங்களுக்குள்ளே இருக்குங்க. அது எல்லாம் இந்த வருடம் வந்து உங்களுக்கு தீரப்போகுதுங்க. இந்த வருடம் கிரகப்பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அது அந்த வருஷத்தை நம்ம ரெண்டாக பிரிக்கலாம். கிரகப்பெயர்ச்சிக்கு முன், அதாவது மே மாதத்துக்கு முன், மே மாதத்துக்கு பின் அப்படின்னு பிரிக்கலாம். குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா நான்காம் இடத்துலேருந்து அஞ்சாம் இடத்துக்கு வர்றாருங்க. இது ஒரு அற்புதமான அமைப்பு. குரு பகவான் உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்கார். ராகு பகவான் ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலேருந்து குடும்பத்தில் சில சிக்கல்களை கொடுத்துக்கிட்டே வர இப்போ வந்து உங்கள் ராசிக்கே வர்றாருங்க. கேது பகவானை பொறுத்த வரைக்கும் எட்டாம் இடத்துலேருந்து இப்போ ஏழாம் இடத்துக்கு வர்றாருங்க. சனி பகவான் உங்களோட ராசியிலேயே உங்கள் ஜென்மத்திலேயே இருந்து ஏகப்பட்ட குழப்பங்களையும் டென்ஷனையும் ஒரு நிம்மதி இல்லாத தன்மையும் கொடுத்துட்டு இருந்தவர் இப்போ இரண்டாம் இடத்துக்கு வர்றாருங்க. பாத சனியாக வர்றாரு. அப்போ உங்களோட பிரச்சனைகள் படிப்படியாக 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 உங்களை விட்டு விலகிறதுக்கான ஒரு வருடமாக இந்த வருடம் இருக்குங்க.
சனி பெயர்ச்சிங்கிறது எப்போ நடக்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிலேயே சனி இருக்கார். அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய குடும்பஸ்தானமான மீன ராசிக்குள்ளே பிரவேசிக்கிறாரு. இவருடைய பார்வை பலம் அதிகமாக இருக்குது, அவருடைய ஸ்தான பலம் குறைவாக இருக்குது. அதனால் குடும்பத்தில் பிரச்சனை வராது, பெருசாக கவலை இல்லை, கவலைப்பட வேண்டாம். பட் அவருடைய பார்வை பலம் அதிகரிக்கிறதுனால, பார்வை பலம் வலுவாக இருக்கிறதுனால உங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம், உங்களுடைய தாயாருக்கு ஆரோக்கிய சங்கடம், உங்களுடைய எதிரிகளின் பலம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலைகள் போன்ற விஷயங்களால் தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் சனியின் பார்வை பலம் பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால, இரண்டாம் இடத்திலிருந்து தன குடும்ப வாக்குஸ்தானத்திலிருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கறதுனால பாத சனியாக பார்க்குறாரு. இந்த பதினொன்றாம் இடம்ங்கிறது வந்து உங்களுடைய முட்டி பகுதியிலேருந்து கால் பகுதி ஃபுட் வரைக்கும், பாதம் வரைக்கும். இதனால் பாத சனின்னு பேர் இதுக்கு. அதனால தான் உங்களுக்கு இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு இடது காலில் அடிபடுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. லெஃப்ட் லெக் லெஃப்ட் லெக்கு முட்டியிலேருந்து கால் பாதத்துக்குள்ளே அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மூணு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிற சனி பகவான் ஆரோக்கியத்தில் சங்கடத்தை ஏற்படுத்துவார். ஏன்னா இரண்டாம் இடத்திலிருந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ அல்லது கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
சகல விதமான வளங்களையும் கொடுப்பார் ரெண்டாம் வீட்டு குரு. இந்த ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் வேற என்ன தருவார்? ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறாம் இடமாகப்பட்ட உங்களுடைய வியாதி, கடன், கஷ்டம் போன்றவற்றை பார்க்கிறார். அதெல்லாம் சரி பண்ணுவார். அதே மாதிரி குரு பகவான் சனி பகவான் ரெண்டாம் வீட்டில் இருப்பவர் ரெண்டிலிருந்து ஏழாம் பார்வையாக, ரெண்டிலிருந்து மூன்றாம் பார்வையாக ரெண்டு மூணு நான்கு ப்ரமோஷனை பார்க்கிறார். முக்கியமா சனி பகவான் பத்தாம் பார்வையாக பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பதினொன்றாம் இடம் என்பது லாபஸ்தானம். லாபஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது என்ன ஏற்படுகிறதுனா லாபங்கள் பெரிதாகிறது. நிறைய சம்பாதிக்க ஆரம்பிக்கிறீங்க, வேற லெவல்ல போறீங்க. உங்களுடைய வருமானம் என்பது ரெட்டிப்பாகிறது.
இப்போ பணம் ரீதியாக வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட பணமாக இருக்கலாம், வெளிமாநில சம்மந்தப்பட்டமாக இருக்கலாம், கடனை அடைக்கக்கூடிய பணமாக இருக்கும். ஆக மொத்தம் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு மாறுதல் உண்டு, வளர்ச்சியும் உண்டு. சில தூர பயணங்கள் வரும். பொதுவாகவே ரொம்ப போன வருஷம்லாம் பார்த்திங்கன்னா மன இறுக்கம் ஜென்மசனியில் எதுக்கெடுத்தாலும் கொஞ்சம் தடங்கள் ஏற்பட்டது, ஸ்லோ டவுன் ஆனது. இப்போ இப்போ கலைத்துறையிலும் ஆர்வம் வந்துடும். சினிமா இருக்கலாம், யூடியூப்பாக இருக்கலாம், மீடியா இருக்கலாம். நீங்கள் ஃபோன் வச்சுருந்தா மீடியா தானே, அப்போ உங்களை பற்றி பப்ளிசிட்டி ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆக நியூஸ் சம்மந்தப்பட்டது, மீடியா சம்மந்தப்பட்டது தைரியமாக ப்ராசஸ் பண்ணுங்கள். இப்போ இதை எப்படி சார் நான் உங்கள் தொழிலை பயன்படுத்தி, இப்போ ஒரு வேலைக்கு செய்கிறவங்க அவங்க அவங்கள பற்றி வீடியோஸோ லிங்க்டன் இந்த மாதிரி போடும்போது அவங்களுக்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இப்போ சோசியல் மீடியாவில் அடுத்த வழி வளர போகிறாங்க. இதே பிஸ்னஸ் வச்சுருக்கவங்க அவங்க ப்ராடக்டை இன்ஸ்டாகிராம் இந்த மாதிரி போட சொல்கிறது. ஆக மொத்தம் தகவல் தொடர்பு சாதனத்தின் மூலமும் இன்ஸ்டாகிராம் இது மூலமும் வளர்ச்சி அடையக்கூடிய காலம். இன்ஸ்டாகிராம் ஒரு புரிதல் புரிதலுக்காக சொல்கிறேன். அது மாதிரி வெப்சைட்டாக கூட இருக்கலாம். ஆக மொத்தம் உங்களை பாப்புலாரிட்டி பண்ண வேண்டிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு ராகு வரார், சும்மா விட மாட்டார், அதே சிந்தனையாக தான் இருக்கும்.
உங்ககிட்ட ஒரு தோற்றத்தில் ஒரு நல்ல ஒரு மாற்றம் இருக்குங்க. நிறைய படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு இருக்குது. இந்த கும்பராசிக்காரங்க இந்த சமயத்தில் புதிய விஷயங்களை கற்றுக்க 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 உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கான ஒரு காலமாக இருக்குங்க. இது வந்து பொதுவான பலனுங்க.
இப்போ குரு பகவான் வந்து உங்களுக்கு இந்த வருடம் எப்படி பண்ண போகிறார் அப்படின்னா, நான்காம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருந்த குரு அஞ்சாம் இடத்துக்கு வர்றாருங்க. அஞ்சாம் இடத்துல குரு வந்து பார்த்திங்கன்னா குரு பலன் அற்புதமான அமைப்புங்க. அப்போ அஞ்சாம் இடத்துலேருந்து உங்களுக்கு ஒன்பது பதினொன்று உங்கள் ராசி ஆக மொத்தம் மூன்று இடங்களை பார்க்குறாருங்க. அஞ்சில் குரு இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கும், அதே மாதிரி திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும், பண வரவும் ரொம்ப நல்லா இருக்குங்க. குலதெய்வ அதிர்ஷ்டம், குலதெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகளை தேடித்தரும். இந்த வருஷம் குலதெய்வத்தோட அருளால் நிறைய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வருங்க, பயன்படுத்திக்கோங்க. தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்குங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் குருவோட பார்வை ஒன்பதாம் இடத்துல படுதுங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பார்வை படுறது, அதுவும் அஞ்சாம் இடத்துலேருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறது, பாக்கியஸ்தானத்தை பார்க்குறது ரொம்பவே அற்புதமான அமைப்புங்க. உங்கள் குழந்தைகளுக்கு பயணங்கள் போகக்கூடியது, உங்கள் குழந்தைகளுக்கு ஒரு மாற்றம், இடமாற்றம், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையறதுக்கான சூழலை எல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்தை பார்க்கக்கூடிய குரு வந்து உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது தந்தைக்கும் மகனுக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். தீர்த்த யாத்திரை நிறைய போயிட்டு வருவீங்க. உயர்கல்வி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு, உயர்கல்வி படிக்கக்கூடிய இந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குங்க.
இந்த ராசியில் பிறந்த வேலை தேடிக்கொண்டிருக்கும் இளம் தலைமுறையினர், இத்தனை நாளாக வேலை இல்லாமல் இருந்தீங்க. ஜென்ம சனியாக இருந்து பத்தாம் இடத்தை சனி பார்த்ததுனால வேலை இல்லாமல் இருந்தது. இருந்த வேலையும் தொலைச்சிட்டு தொலைச்சிட்டு நிற்கிறேன்னு உங்கள் வீட்டுக்காரியோ உங்கள் அம்மாவோ திட்டுவாங்க. இப்போ இரண்டாம் இடத்துக்கு சனி பயிற்சி ஆகி இருக்கிறதுனால நீங்கள் வேலை கிடைக்கும், ஒன்றா தகுதி குறைவான வேலையாக கிடைக்கும்.
ஸோ சனி சனி வந்து நீங்கள் ஆப்பர்ச்சுனிட்டிஸை உழைப்பின் மூலம் உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் அதை ஃபோக்கஸ் பண்ணுங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இவர்கிட்ட ஃபோக்கஸ் பண்ணுற நேரம் நம்ம அது கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தால் அவருக்கு ஒரு பெரிய பணம் வரும்போது அவர் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாரே சார். பெரிய பணம் வந்தால் அவர் சப்போர்ட் பண்ணுறது இருக்கட்டும் சார், முதல்ல பொழப்ப பார்ப்போம் சார். நீங்கள் உங்கள் பொழப்ப சீரியஸாக பார்த்தீங்கனாலே நீங்கள் உங்கள் ஃபீல்டில் பெரிய ஆள் ஆகிடுவீங்க. ஆனால் நீங்கள் உங்கள் பொழப்ப சீரியஸாக பார்க்கணும், அதான் முக்கியம். உங்கள் பொழப்பை நீங்கள் சீரியஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் பெரிய ஆள். ஆனால் உங்கள் பொழப்பை நீங்கள் சீரியஸாக பார்க்குறீங்களா இல்லையாங்கிறது தான் முக்கியம்.
ராகு என்ன பண்ணுறாரு, ராகு உங்கள் ராசிக்கே வந்துடுறாருங்க. ராகு உங்கள் ராசியில் இருக்கனால உங்கள் தோற்றத்தில் பழக்க வழக்கங்களில் ஒரு மாற்றத்தை கொடுப்பாருங்க. ஒரு பேராசை தன்மை, கும்பராசிக்காரங்க எப்பயும் பேராசைப்பட மாட்டாங்க. ஆனால் ராகு ராசிக்கு வரும்போது ஒரு பேராசை குணத்தை வந்துட்டு உங்களுக்கு கொடுப்பாரு. தப்பு பண்ணால் என்ன, எல்லாரும் நல்லா அப்படி தானே பண்ணுறாங்க, நம்ம மட்டும் ஏன் நேர்மையாக இருக்கணும், இந்த மாதிரி தன்மைகள் எல்லாம் ராகு யோசிக்க வைப்பாருங்க. அதே மாதிரி ஆன்லைனில் விளையாடுறது, அதில் இந்த குறுக்கு வழியில் பணம் சம்பாதிக்கிற எண்ணத்தெல்லாம் கொஞ்சம் கொடுத்து பார்ப்பாருங்க. அந்த விஷயத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. உங்களோட மூளையையும் உங்கள் உடம்பையும் எப்பயுமே பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த வருஷம் ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
யூட்ரஸ் சம்மந்தப்பட்ட நிறைய பேருக்கு யூட்ரஸ் கேட்டிருந்தாங்க. கர்ப்பப்பை பக்கம் கட்டி இருக்குது, இது கர்ப்பப்பை ரிமூவ் பண்ணுறதா இல்லை கேன்சர் கட்டியா, இந்த மாதிரி குழப்பங்கள்லாம் நிறைய பேர்த்துக்கு இந்த சில மாதங்களாக அதை தான் வந்துட்டுருக்கு.
இது இதுதானே பின்னாடி கன்னியூ ஆக போகுது. அப்போ இந்த கிரக சூழ்நிலை இப்படி வந்திருக்கு. பட் அது ஜாதக ரீதியாகவும் மருத்துவம் ரெண்டும் கம்பைன் பண்ணி பார்த்து க்யூர் பண்ணிக்கோங்க. ரைட். இப்போ என்ன கடவுள் வழிபாடு பண்ணிக்கிட்டான் நல்லவை அதிகரிக்க அல்லவை தேவையற்றதை விளக்குறதுக்கு என்னென்னு பார்த்துருவோம். இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு சிறந்த இது என்ன தெரியுங்களா? திருநாகேஸ்வரம் சென்று ஒரு டைம் பாலபிஷேகம் பார்த்துருங்க. ஏன்னா சனி பயிற்சிக்கு ராகுக்கு எது பரிகாரம் கொடுக்குறேன்னா காலகட்டம் அப்படி இருக்குது. ஏன்னா ராசியில் ராகு பகவான் சில காலம் பயணிக்க போகிறார். அதனால் திருநாகேஸ்வரம் சென்று பாலாபிஷேகம் ஃபஸ்ட்டு பண்ணிக்கணும். ரைட். ரெண்டாவது நீங்கள் போய்ட்டு சனீஸ்வரர் சம்பந்தப்பட்ட ஸ்தலத்துக்கு ஒரு முறை சென்று வரணும். திருநாகேஸ்வரமாக இருக்கலாம், குச்சனூர் இருக்கலாம். ஆல்ரெடி திருநாகேஸ்வரம் போயிட்டு வந்திருப்பீங்க, திருநள்ளாறு ஆல்ரெடி போயிட்டு வந்திருப்பீங்க. திருநள்ளாறு இல்லை குச்சனூர் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளாறு ஏன் அப்படி சொல்கிறோன்னா பன்னெண்டாம் இடம், பன்னெண்டாம் இடம் வெளியே ஊரை குறிக்கிற ராசி இந்த இடத்துக்காக. இப்போ இந்த மட்டும் செஞ்சுட்டு வரும்போது அடுத்த படிநிலையை வளர்ச்சி பெற வாய்ப்பு உண்டு. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் மீண்டு வர வாய்ப்புகள் இருக்கிறது.
கேது ஏழில் இருக்காருங்க. கணவன் மனைவி ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறதும், எந்த ஒரு விஷயம்னாலும் நீங்கள் கலந்து ஆலோசித்து முடிவெடுக்கிறதும், அடுத்தவங்க பேச்சை கேட்டுட்டு கண வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் வந்து பிரச்சனை பண்ணாமல் இருக்கணுங்க. ஏன்னா வாழ்க்கை துணை அவங்க தான் கடவுள் உங்களுக்காக உங்களுக்கே உங்களுக்குன்னு ஒரு துணையாக அவங்கள தான் கொடுத்துருக்காங்க. அப்போ அவங்கக்கிட்ட எந்த விஷயம்னாலும் விட்டு கொடுத்து போங்க. அப்படி போகும்போது இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அடுத்து வந்து எட்டாம் இடத்தை வந்துட்டு சனி பார்க்குறாருங்க. அப்போ வாழ்க்கை துணைகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். இன்சூரன்ஸ் வந்து ஹெல்த் இன்சூரன்ஸோ ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் இந்த சமயத்தில் போட்டு வச்சுருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து பதினோராம் இடத்தை வந்து லாபஸ்தானத்தை சனி பகவானும் பார்க்கிறார். அப்போ குரு பகவானும் பார்க்கிறார். அதனால உங்களுக்கு பதினோராம் இடத்துல சனி குரு பார்வை உங்களுக்கு இப்போ பொருளாதாரத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை தான் கொடுக்குங்க. அதில் எந்த விதமான பிரச்சனைகளும் இல்லை. கடந்த ஐந்து வருட காலங்களை ஒப்பிடும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உங்களுக்கு ரொம்பவே சாதகமாக இருக்குங்க. இன்னும் இந்த வருடத்தை நீங்கள் சாதகமாக மாற்றிக்கணும் அப்படின்னா சனிக்கிழமைகளில் ஹனுமன் வழிபாடு பண்ணுறதும் பசுமாட்டிற்கு உணவு தானம் பண்ணுறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த வருடமாக இந்த வருஷத்தை மாற்றி கொடுக்கும்.
இந்த கும்பராசியில் பிறந்தவாளுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது நடக்கும் சார் அப்படின்னா, உங்களுக்கு அலைச்சல், ஆரோக்கிய குறைபாடு இரண்டும் அவசியம் நடக்கும். இதிலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் என்ன அப்படின்னா குலதெய்வ வழிபாடு. குலதெய்வ வழிபாடு பண்ணுறது மட்டும் இல்லாமல் ஒம்பது வயசுக்கு கீழே இருக்கிற குழந்தைகளுக்கு உண்டான படிப்பு செலவை ஏற்றுக்கணும். இது வந்து உங்கள் குழந்தைக்கு என்ன படிப்பு செலவு கொடுப்பீங்களோ அதே செலவை கொடுக்கணும். உங்கள் குழந்தைய கொண்டு போய் ஒரு கான்வெண்ட்டில் போட்டு அந்த குழந்தைக்கு நீங்கள் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து விட்டீங்கன்னா அது பரிகாரம் கிடையாது, அது உங்களுக்கு மேலும் நஷ்டத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி வீட்டில் வயசானவங்க இருந்தால் கூட அவர்களுக்கு நீங்கள் உக்காந்து பேசணும். நீங்கள் வெளியில் பேசுவீங்கள்ல, அதை வீட்டில் உங்களுடைய தாத்தா பாட்டிக்கிட்ட அப்பா அம்மா கிட்ட உட்காந்து பேசுங்க.
உங்கள் மனசில் இருக்கிற குறைகளை சொல்லி அழுதாலும் சரி, நிறைகளை சொல்லி அழுதாலும் சரி, அவர்களிடம் பேச வேண்டும். வயதானவர்களுடன் பேச வேண்டும். அதனால் வயது இந்த ஓல்டேஜ் ஹோம்ஸ் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு மாதத்துக்கு ஒரு தடவை ஒரு சண்டே, நீங்கள் பிறந்த கிழமை, நீங்கள் சண்டேயில் பிறந்தால் சண்டே, செவ்வாய்க்கிழமை பிறந்தால் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி அந்த கோயில் அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த வயதானவர்களுடன் உக்காந்து அமர்ந்து சாப்பிட வேண்டும். அவங்களுக்கு நீங்கள் ஊட்டி விட வேண்டாம், அவங்களுக்கு நீங்கள் பாத்ரூம் கழுவி விட வேண்டாம், எதுவும் பண்ண வேணாம். அவங்க பேசுகிறத நீங்கள் கேட்டுக்கணும். அவங்களுடைய மனசில் இருக்கிற குறையை நீங்கள் கேட்டாலே போதும், உங்களுடைய குறை உங்களை விட்டு அகலும் விட்டு அகலும் என்பதை சொல்லி குலதெய்வ வழிபாட்டை செய்வதன் மூலமாக உங்கள் குடும்பம் க்ஷேமமாக இருக்கும் என்பதை சொல்லி அனைத்து விதமான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.